அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்பவுமே ஒரு சிறப்பான பதிவு. அதாவது பொன் வண்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பொன் வண்டு வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பொன் வண்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா என்ன பலன், பொன் வண்டை பற்றி சில தகவல் இதெல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பொன் வண்டை பற்றி சில தகவல் வந்து சொல்கிறேன். இந்த பொன் வண்டு பார்த்திங்கன்னா தங்கத்துக்கு நிகரான ஒரு பூச்சி. ஏன்னு பார்த்தீங்கன்னா தங்கமும் பூமிக்கடியிலேருந்து தான் நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரி இந்த பொன் வண்டுமே பூமிக்கடியிலேருந்து தான் வெளியே வருமாமா. பூமியின் ஆழத்துலேருந்து வெளியே வரும். அது இந்த பொன் வண்டு பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் அதிகமாக வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த பொன்வண்டு இனம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அழிஞ்சிட்டே வருது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்குது. ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த பொன்வண்டு வந்து அது முட்டைகள் இடும்போது ஏழு முட்டை இல்லைன்னா பத்து முட்டை இல்லை அஞ்சு முட்டை இவ்வளோ இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியாக தான் முட்டை வைக்கும். அதுவும் இல்லாமல் அந்த முட்டை பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு அந்த முட்டை வந்து பொரிப்பதற்கு வந்து ஒரு வருடம் ஆகலாம், இல்லைன்னா பத்து வருடம் ஆகலாம், இல்லை அது எப்போ வரும்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அந்த முட்டை வந்து பொரிக்க பொரிக்கிற காலம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே லேட் ஆகுமாமா. அப்போ அப்படி இருக்கும்போது அந்த பொன் வண்டு வந்து ஒரு உருவாகிறதுக்கே பெரிய கஷ்டம். இப்போ ஒரு பொன் வண்டு ஒரு முட்டையிலேருந்து பத்து வருஷம் கழித்து வருது அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பொன் வண்டு வந்து பார்க்குறது எவ்வளோ அரிது அப்படி சொல்லிட்டு. இந்த பொன் வண்டு பார்த்திங்கன்னா முட்டை மரத்து மேலேருந்து முட்டையிடும். அது வந்து பூமியில் மண்ணில் பட்டுச்சு அப்படின்னா உடையாது உடையாது. அது மண்ணுக்கு அடியில் எவ்வளோ ஆழத்தில் போய் வி விழுந்தாலும் சரி, அது பொரிக்கிற காலத்தில் அந்த முட்டை வந்து வெளியே, அந்த பொன் வண்டு வந்து வெளியே எவ்வளோ ஆழத்தில் இருந்தாலும் மேலே வந்துருமாமா. அப்போ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு வண்டு பார்த்திங்கன்னா பொன் வண்டு.
அதே மாதிரி தாய் பொன் வண்டு பார்த்திங்கன்னா முட்டை வச்ச உடனே.
உடனே தாய் பொன் வண்டு வந்து இறந்துடும். எப்போ அது வந்து எப்போவுமே அப்படி தான். அப்போது அந்த தாய் பொன் வண்டு அந்த இது கிடச்சிச்சு அப்படின்னா அதை வந்து அரைச்சி இப்போ குழந்தைகளுக்கு ஏதாவது காயம் புண்ணு ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பொன் வண்டை அரைச்சி போடுவாங்களாமா. போட்டால் உடனே காயங்கள் ஆறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இப்படி இந்த ரேராக உருவாகக்கூடிய இந்த பொன் வண்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா, இப் இந்த பொன் வண்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யார் வீட்டுக்கும் போய் போகவே போகாது. அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா அது என்னென்ன பலன் சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்மளே போய் ஒரு பொன் வண்டை பிடிச்சிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா அதற்கு இந்த பலன் கண்டிப்பாக செட் ஆகாது. பொன் வண்டு தானாக வீட்டுக்கு வந்துச்சுன்னா என்ன பலன் பார்த்திங்கன்னா, இப்போ ஒருத்தர் வீட்டில் வந்துட்டு ரொம்ப தோஷம் கடுமையாக இருக்குது, அதாவது அவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி பூர்வீக தோஷம், பெண் சாபம், இந்த மாதிரி நான் நிறைய சொல்லியிருக்கேன் ஏற்கனவே உங்கள்கிட்ட. இந்த மாதிரி தோஷங்கள் நிறையா இருக்குது அப்படி இருக்கும்போது இந்த பொன்வண்டு வீட்டில் என்ட்ராச்சு அப்படின்னா அந்த அந்த தோஷங்கள் வந்து தீர்ந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு பொன்வண்டு ஒருத்தவங்க வீட்டுக்கு வருதுன்னா அந்த வீட்டில் வந்து தெய்வ கடாட்சியம் ரொம்ப நிறைஞ்சு இருக்குது. அதே மாதிரி சிவ கடாட்சியம் நிறை நிறைஞ்சிருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அந்த வீட்டுக்கு வந்து பொன் வண்டுகள் வருமாமா. ஏன்னா அது வந்து ரொம்பவுமே ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்தது பொன்வண்டு. பேரே பொன் வண்டு அப்படின்னா ஒரு பொன்னை போல ரொம்பவுமே மகத்தான சிறப்பு வாய்ந்த ஒரு பூச்சி. அது பூச்சியாக இருந்தாலும் அதற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது கண்டிப்பாக. அதே மாதிரி வீட்டிற்கு நிறைந்த ஒரு அதிர்ஷ்டம் வந்து தேடி கண்டிப்பாக வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அந்த வீடே ஒரு சுபிக்ஷமடைய போகுது அப்படின்னும் ஒரு அறிகுறி தான் இந்த பொன்வண்டு வீட்டுக்கு வர்றது. அதே மாதிரி அற்புத சக்தி அந்த வீட்டில் நிறையா இருக்குது, தெய்வங்கள் குடியிருக்கு, குலதெய்வம் வீட்டில் இருக்குது, அதற்கான அர்த்தமும் தான் இந்த பொன்வண்டு வீட்டுக்கு வர்றது. அதாவது தானாக வரணும் கண்டிப்பாக. அந்த வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களும் ஒரு தெய்வ சக்தி நிரம்பியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வருங்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்பதை உணர்த்தத்தான் இந்த பொன்வண்டு வீட்டுக்கு வர்றது. தொழிலில் நிறைய முன்னேற்றம் ஏற்படவும், அதே மாதிரி செல்வ நிலையில் மிகவும் முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு அறிகுறி தான் இந்த பொன்வண்டு வீட்டுக்கு வர்றது. இவ்வளோ சிறப்பு நிரம்பிய இந்த பொன்வண்டு வீட்டுக்கு வர்றது ரொம்பவுமே அதிர்ஷ்டம். ரொம்ப ரேரான ஒரு வண்டு, ரொம்பவுமே அழிஞ்சிட்டு வரக்கூடிய இந்த வண்டை வந்து கண்டிப்பாக நாமும் பாதுகாப்பு செய்யணும். அப்படி நம்மக்கிட்ட கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக பறக்க விட்டுருங்க. நம்ம அதை வந்து அடித்து கொல்லவோ இந்த மாதிரி கண்டிப்பாக எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா அது இனம் வந்து அழிந்து கொண்டு வருகிறது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.